Friends, welcome to Angel Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ஹோட்டல் ஸ்டைலில் பூரி குருமா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன், பெரிய வெங்காயம் 2 பெருசாக நறுக்கியிருக்கேன். ஓரளவுக்கு வதக்கிடலாம். 4 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு சின்ன தக்காளி,
இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி,
2 ஸ்பூன் கடல மாவு நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு. நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கடல மாவு சேர்க்கவும் ஒரு கெட்டித்தன்மைப்படும். இந்த ஸ்டேஜ் வந்தனேவும் நான் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. பூரி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்டியான பூரி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது பூரி கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.